குரான் ஓதுறத நம்ம டிவிலேயோ இல்லைன்னா செல்போன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ போட்டு விட்டுட்டு நம்ம அதை கேட்டுக்கிட்டே தூங்கலாமா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கிராத்துகளை நம்ம போட்டு விட்டுட்டு அன்றாட வேலைகள்லாம் நம்ம பார்க்கலாமா? இது குறித்து மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய காலகட்டத்துல கடைகள்லையும் சரி வீடுகளையும் சரி இந்த மாதிரி டிவிலையோ இல்லை லேப்டாப்லயோ இல்லை செல்போன்லயோ குரானை ஓத விட்டுறாங்க. கேட்டா நாங்க குரானை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி குரானை கேட்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஆனா நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்னு ஒரு சில விஷயம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, குரான் அப்படிங்கிறது அல்லாஹ்வோட வார்த்தைகளாக இருக்கு. இது எல்லோருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது அதுக்குன்னு நம்ம செலுத்த வேண்டிய கண்ணியம் அப்படின்றது இருக்கு. நம்ம நம்மளோட செவிகளை தாழ்த்தி அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்றத நம்ம கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் தன்னுடைய திருக்குரான்ல சொல்றான், குரான் ஓதும் போது செவிமடுங்கள், இல்லை வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்ம டிவிலையோ இல்ல லேப்டாப்லயோ இல்ல செல்போன்லயோ கிராத்தோட குரான் ஓதுறத கேட்கறது எந்த தப்பும் கிடையாது. ஆனா அந்த குரான்ல என்ன அல்லாஹ் சொல்ல வரான் அப்படின்றத நம்ம செவி தாழ்த்தி கேட்கணும், அதுக்கு உண்டான கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதான் அல்லாஹ் நமக்கு சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம கிட்ட குரான்ல என்ன சொல்ல வரான் அப்படின்றத செவி தாழ்த்தி, செவி தாழ்த்தி அப்படின்னா கவனமா அதை கேட்டு அதை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க நமக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.